Actress Laila அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல கோட் படத்தோட ஒரு ஃபன் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது கோட் ஷூட்டிங் ஸ்பாட்ல தளபதியை இவங்க சிரிக்க வச்சுட்டே இருப்பாங்களாம். பட் கோட் படத்துல தளபதி டிஃப்ரெண்டான ஒரு கெட்டப்ல நடிக்கிறதால சிரிச்சா மேக்கப் கலைஞரும் தயவு செய்து என்னை சிரிக்க வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு லைலாவை திட்டிட்டே இருப்பாராம் ஜாலியா. ஸோ அது ஷூட்டிங் ஸ்பாட்ல எனக்கு ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி லைலா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் என்னதான் படத்துல யங் தளபதியை ஏஐல கொண்டு வந்தாலும் அதுக்கான ஒரு ப்ராப்பர் மேக்கப்பும் போட்டிருக்காரு போல. ஸோ அந்த லுக்கில் அப்படி என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அண்ட் இன்னொரு பக்கம் ஃபேன்ஸ்லாம் கோட் படத்தோட அப்டேட்டை கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பர்த்டேவுக்கு இன்னும் 2 டேஸ் தான் இருக்கிறதால ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் எங்க அப்படின்ற மாதிரி இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களையும் ஏஜிஎஸ் அர்ச்சனா அவர்களையும் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ ஆனால் இன்னைக்கு இப்போ வரைக்குமே வரல. அட்லீஸ்ட் நாளைக்கு ஈவினிங் ஆச்சும் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை விடணும். ஏன்னா தளபதியோட பர்த்டேங்கிறதால கண்டிப்பா ஒரு பெரிய அப்டேட் தான் வரும். இப்போதைக்கு அந்த அப்டேட்டு கிளிம்ஸா இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுக்கான ஒரு ப்ராப்பர் அனௌன்ஸ்மெண்ட்டை போஸ்டரோட விடலாம். அதுவும் கோட்டோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு அப்புறம் மேஜரா எதுவும் அப்டேட் வரல. ஸோ ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்க்குற மாதிரியே அந்த ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரம் வரணும். ஈவன் செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ற மாதிரி இருந்தா கூட அதுக்குமே ஒரு ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் தேவை. ஸோ எப்போ ரிலீஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி தி கோட் பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.